முப்பத்தி நான்கு வயதில் ஐந்து பெண்களுடன் திருமணம், ஐம்பது பெண்களுடன் காதல். யார் இந்த மன்மத இளைஞர்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஒடிசாவைச் சேர்ந்தவர் சத்யஜித் மனகோவிந்த் சமால். இவருக்கு முப்பத்தி நான்கு வயதாகிறது. இவர் இதுவரையிலும் ஐந்து பெண்களை திருமணம் செய்துள்ளார். மேலும் ஐம்பது பெண்களை காதலித்து ஏமாற்றியுள்ளார். பெண்களிடம் நெருங்கி பழக வேண்டும் என்பதற்காகவே மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் பதிவு செய்து வரன் தேடி வந்துள்ளார். இந்த வெப்சைட் மூலமாகவே வரன் தேடும் பெண்களை குறிவைத்து திருமணம் செய்து ஏமாற்றி வந்துள்ளார். பெண்கள் அனைவரையுமே காதல் வலைவிரித்து ஏமாற்றி பணம், நகை சுருட்டி விடுவாராம். சில பெண்களிடம் உடனடியாக பணம், நகை பறிக்க முடியாவிட்டால் திருமணம் செய்து கொள்வாராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவரால் பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்கள் போலீசுக்கு சென்றுள்ளனர். தங்களை கல்யாணம் செய்து கொள்வதாக கூறி ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் வரையில் மோசடி செய்து விட்டதாக போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து கல்யாண மன்னன் சமாலை பிடிக்க புவனேஸ்வர் போலீசார் ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். இதற்காக பெண் இன்ஸ்பெக்டர் ஒருவருக்கு மணமகன் தேவைப்படுவதாக மேட்ரிமோனியலில் விளம்பரம் செய்துள்ளனர். உடனே சலாம் இந்த விளம்பரத்தை பார்த்துள்ளார். அந்த பெண் இன்ஸ்பெக்டரை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து போலீசார் சமாலை கைது செய்து விசாரணையும் மேற்கொண்டனர். பெண் இன்ஸ்பெக்டரை திருமணம் செய்து ஏமாற்றிவிட்டு துபாய்க்கு சென்று செட்டில் ஆகி விடலாம் என்று பிளான் போட்டிருந்த சமாலை போலீசார் தொக்காக தூக்கியுள்ளனர். இது குறித்து புவனேஸ்வர் போலீஸ் கூறுகையில், மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் இரண்டாவது திருமணத்திற்காக வரன் தேடும் கணவனை இழந்த பெண்களை குறிவைத்து சமால் தனது சதி திட்டங்களை செயல்படுத்தி வந்துள்ளார். அவர்களை பேச்சால் மயக்கி பணம் மற்றும் கார், பைக் உள்ளிட்ட ஆடம்பர பொருட்களை பெற்று ஏமாற்றியிருக்கிறார். இப்போது சமாலிடம் இருந்து ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்கம் மற்றும் வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளோம். தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. இவரால் ஏமாற்றப்பட்ட பெண்கள் யார், நகை பணம் எவ்வளவு மோசடி செய்தார் என்று விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.